ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உயர் ரத்த அழுத்தம்னா என்ன, அதற்கான காரணங்கள் மற்றும் தீர்வுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இரத்த அழுத்தம் உயர்வாக இருப்பது என்பது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தாகும். இது பல்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கக்கூடியது. உண்மையில் இந்தியாவில் அதிகபட்சமான மக்கள் உயர் இரத்த அழுத்தம் பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்றனர். இதன் காரணங்கள், அடையாளங்கள் மற்றும் தீர்வுகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். உயர் இரத்த அழுத்தம் எதனால் வருகிறது? உயர் இரத்த அழுத்தம் என்பது நமது உடலின் இரத்த குழாய்களில் இரத்தம் அதிக அழுத்தத்தில் ஓடுவதால் ஏற்படும் ஒரு நிலை. இதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளது. 1. மன அழுத்தம். மன அழுத்தம் நமது உடலில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். அதிக மன அழுத்தம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க முடியும். வேலை பளு, குடும்ப பிரச்சனைகள், நிதிநிலை சிக்கல்கள் போன்றவை மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் முக்கிய காரணங்கள். 2. தவறான உணவு முறை. உணவில் அதிகமான உப்பு, கொழுப்பு மற்றும் சர்க்கரை கொண்ட உணவுகளை உட்கொள்வது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இதே போல பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். 3. உடலறிவு. உடல் வேலை குறைவாக இருப்பது உடல் எடையை கூட்டும். இது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க முடியும். அதே சமயம் ஒழுங்கான உடற்பயிற்சியை செய்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். உயர் இரத்த அழுத்தம் காரணங்கள் மற்றும் தீர்வுகள். 1. பரம்பரை காரணங்கள். உயர் இரத்த அழுத்தம் பரம்பரையாகவும் வரும். குடும்பத்தில் இரத்த அழுத்தம் பிரச்சனைகள் இருப்பவர்கள் கூட அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 2. மது மற்றும் புகையிலை. மதுவும் புகையிலையும் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இது சுரிதறிகள் மற்றும் இரத்த குழாய்களில் பாதிப்பை ஏற்படுத்தும். 3. தாகம் மற்றும் நீரிழிவு. போதுமான தண்ணீர் பருகாமல் இருப்பது உடலின் நீர் சத்துக்களை குறைக்கிறது. இது இரத்தத்தின் அடர்த்தியை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். அதே போல நீரிழிவு இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். உயர் இரத்த அழுத்தத்தின் அடையாளங்கள். உயர் இரத்த அழுத்தம் சில நேரங்களில் அடையாளமின்றி இருக்கும். ஆனால் சில பொதுவான அடையாளங்கள் பற்றி பார்க்கலாம். தலைவலி, மூச்சு திணறல், கைகள் மற்றும் கால்களில் வலி, கண்ணில் மறைவு, நெஞ்சு வலி இவைகள் உயர் இரத்த அழுத்தத்தின் அடையாளமாகும். இதற்கு உரிய மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்கும் வழிகள். உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்கும் பல வழிகள் உள்ளன. இவைகளை நமது தினசரி வாழ்க்கையில் பின்பற்றலாம். 1. ஆரோக்கியமான உணவு முறை. உப்பின் அளவை குறைத்தல், பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிகம் உட்கொள்ளுதல் போன்றவை இரத்த அழுத்தத்தை குறைக்கும். குறிப்பாக பூண்டு, கீரைகள், காலிஃபிளவர், வெங்காயம் போன்றவை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். 2. ஒழுங்கான உடற்பயிற்சி. தினசரி 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். நடைப்பயிற்சி, தியானம், யோகா போன்றவை மனநலனையும் உடல் நலனையும் மேம்படுத்தும். 3.
மன அழுத்தத்தை குறைத்தல். தியானம், யோகா, சுயமரியாதை பயிற்சிகள் போன்றவற்றை செய்யுங்கள். இது மன அழுத்தத்தை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். 4. தண்ணீர் பருகுதல். போதுமான அளவு தண்ணீர் பருகுவது உடலின் நீர் சத்துக்களை மேம்படுத்தும். தினசரி 8லிருந்து 10 கிளாஸ் தண்ணீர் பருகுவதால் இரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும். 5. மது மற்றும் புகையிலை தவிர்த்தல். மது மற்றும் புகையிலை பயன்பாட்டை குறைத்தல் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உயர் இரத்த அழுத்தம் நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தாகும். இதனை சரியாக கட்டுப்படுத்தினால் பல நோய்களை தடுக்கலாம். அதற்கான ஆரோக்கியமான உணவு முறையினை பின்பற்றுதல், ஒழுங்கான உடற்பயிற்சி செய்வது, மன அழுத்தத்தை குறைத்தல் போன்றவை அவசியம். உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் பிரச்சனை இருப்பின் மருத்துவரை கலந்தாலோசிக்க வேண்டும். நமது உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது மிக முக்கியம். Thank you for வாட்சிங்.